வானில் பட்டாசுகள் பறக்குது, மண்ணில் விளக்குகள் பிரகாசிக்குது, வசந்தம் காற்றில் மிதக்குது, நெஞ்சு முழுக்க சுகம் தருது. தீபாவளி பிரகாசம் உள்ளத்தில் எரியும் விளக்கே, தீபாவளி பிரகாசம் இன்பத்தின் தீபமே. புதுமையின் வண்ணங்கள் பரவுது, குழந்தையின் சிரிப்புகள் மலருது, குடும்பம் ஒன்றா சேர்கிறது, நட்பின் நிழல் புதைகிறது. தீபாவளி பிரகாசம் உள்ளத்தில் எரியும் விளக்கே, தீபாவளி பிரகாசம் இன்பத்தின் தீபமே. புதுமையின் வண்ணங்கள் பரவுது, குழந்தையின் சிரிப்புகள் மலருது, குடும்பம் ஒன்றா சேர்கிறது, நட்பின் நிழல் புதைகிறது. தீபாவளி பிரகாசம் உள்ளத்தில் எரியும் விளக்கே, தீபாவளி பிரகாசம் இன்பத்தின் தீபமே. காலம் நிற்கும் தருணம் இது, சந்தோஷம் உண்டாக்கும் நாள் இது. ஒளியின் தூளாக கனவுகள் சிதற, நம் வாழ்வில் புது பக்கம் தொடங்க. தீபாவளி பிரகாசம் உள்ளத்தில் எரியும் விளக்கே, தீபாவளி பிரகாசம் இன்பத்தின் தீபமே. தீபாவளி பிரகாசம் உள்ளத்தில் எரியும் விளக்கே, தீபாவளி பிரகாசம் இன்பத்தின் தீபமே. புதுமையின் வண்ணங்கள் பரவுது, குழந்தையின் சிரிப்புகள் மலருது, குடும்பம் ஒன்றாய் சேர்கிறது, நட்பின் நிழல் புதைகிறது. தீபாவளி பிரகாசம் உள்ளத்தில் எரியும் விளக்கே, தீபாவளி பிரகாசம் இன்பத்தின் தீபமே. காலம் நிற்கும் தருணம் இது, சந்தோஷம் உண்டாக்கும் நாள் இது. ஒளியின் ஊடாக கனவுகள் சிதற, நம் வாழ்வில் புது பக்கம் தொடங்க. தீபாவளி பிரகாசம்.
உள்ளத்தில் எரியும் விளக்கே, தீபாவளி பிரகாசம் இன்பத்தின் தீபமே.
அன்புள்ள குடும்பத்தினரே, அன்பான சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, இளைஞர்களே, நான் P. ஜெயக்குமாரன். இன்று அக்டோபர் 20ஆம் நாள். உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி பண்டிகையின் அசாதாரண வடிவத்திற்கான பிரார்த்தனை. ஒளியின் ஆண்டவரே, இந்த ஒளி பண்டிகை உலகம் முழுவதும் பிரகாசத்தை பரப்புவது போல, எங்கள் இதயங்களின் இருளையும் உமது தெய்வீக ஒளியால் நிரப்புவீராக. ஆண்டவரே, எங்கள் இதயங்களிலிருந்து பொறாமை, வெறுப்பு மற்றும் சுயநலத்தின் இருளை அகற்றி, அன்பு, மன்னிப்பு மற்றும் அமைதியின் விளக்குகளை ஏற்றி வைத்தருளும். ஒவ்வொரு விளக்கையும் ஒரே சுடரால் ஏற்றுவது போல, நாம் அனைவரும் உமது அன்பின் ஒற்றுமையில் எரிந்து பிரகாசிப்போம். இந்த தீபாவளியன்று, உமது உண்மை மற்றும் கிருபையின் ஒளி ஒவ்வொரு இதயத்திலும் பரவும் வகையில், உமது ஒளியை எங்கள் குடும்பங்கள், சமூகங்கள் மற்றும் தேசத்துடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். ஆண்டவரே, இந்த விழாவை வெளிப்புற ஒளியின் கொண்டாட்டமாக மட்டுமல்லாமல், உள்ளுக்குள் ஒளியின் கொண்டாட்டமாக ஆக்குங்கள். ஆமென். செய்தி: தீபாவளி என்பது வெறும் விளக்குகளின் பண்டிகை மட்டுமல்ல, அது ஆன்மாவின் மறுபிறப்பின் பண்டிகை. இதயத்தின் விளக்கு ஏற்றப்படும்போதுதான் உண்மையான ஒளி பரவுகிறது. முதல் பைபிள் வசனம் புனித கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம், வசனம் 17 இவ்வாறு கூறுகிறது: ஆகையால், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், அவன் ஒரு புதிய படைப்பு, பழையவைகள் மறைந்துவிட்டன, இதோ, அவை புதியவையாகிவிட்டன. பெரிய அர்த்தம். நாம் கிறிஸ்துவை நம் வாழ்வில் ஏற்றுக்கொள்ளும்போது, அவர் நமது கடந்த காலத்தை அழித்து நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையைத் தருகிறார் என்பதை இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது. பழைய இயல்பு, தவறுகள், பாவங்கள் அனைத்தும் பின்னால் விடப்படுகின்றன, மேலும் நாம் கடவுளின் கிருபையில் மீண்டும் பிறக்கிறோம். கிறிஸ்துவில் வாழ்க்கை என்பது ஒரு புதிய தொடக்கத்தை நோக்கி நகர்வது. நம்பிக்கை மற்றும் மன்னிப்பு நிறைந்த வாழ்க்கையை வாழ்வது. ஜெபம்: கர்த்தராகிய இயேசுவே, நீர் என் பழைய வாழ்க்கையை அழித்து, என்னை புதியவராக்கினீர்.
உம்மைப் போலவே தூய்மையான, அன்பான, பணிவான ஒரு இருதயத்தை எனக்குக் கொடுங்கள். உம்முடைய புதிய படைப்பாக, நான் உமது வார்த்தையில் நடந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். ஆமென். இரண்டாவது பைபிள் வசனத்தை ஓதிக் காட்டுங்கள். புனித லூக்கா நற்செய்தி, அத்தியாயம் 1, வசனம் 75. உங்கள் வாழ்நாள் முழுவதும் பரிசுத்தத்திலும் நீதியிலும் அவருக்கு பயமின்றி சேவை செய்யுங்கள். மேலும் பொருள், வழிபாட்டில் மட்டுமல்ல. நாம் செய்யும் எல்லாவற்றிலும் அவரைச் சேவிக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். நாம் நம் வாழ்க்கையை பரிசுத்தத்தாலும் நீதியாலும் நிரப்பும்போது, ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு ஒரு பலியாக மாறும். சேவை என்பது அன்பு, இரக்கம் மற்றும் உண்மையுடன் வாழ்வதாகும். ஜெபம்: ஆண்டவரே, உமக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை எனக்குக் கொடுங்கள். எனது ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு சிந்தனையும் உம்மை மகிமைப்படுத்தட்டும். நான் பரிசுத்தத்தில் உமக்குச் சேவை செய்யட்டும், இதுவே எனது விருப்பம். ஆமென். மூன்றாவது பைபிள் வசனத்தை ஓதிக் காட்டுங்கள். நீதிமொழிகள் அத்தியாயம் 20 வசனம் 7. அவரது நீதியில் நடப்பவர், அவரைப் பின்பற்றும் அவரது குழந்தைகள் பாக்கியவான்கள். பெரிய அர்த்தம், நீதியும் உண்மையும் தனிநபருக்கு மட்டுமல்ல. அவரது தலைமுறையினருக்கும் ஆசீர்வாதங்களை தருகின்றன. ஒரு நபர் உண்மையிலும் நேர்மையிலும் நடக்கும்போது, அவரது குடும்பம் கடவுளின் கிருபையால் பாதுகாக்கப்படுகிறது. இந்த வசனம் நமது நற்செயல்களும் நேர்மையான வாழ்க்கையும் நமது குழந்தைகளுக்கு ஆன்மீக சுதந்தரம் என்பதை நமக்குக் கற்பிக்கிறது. ஜெபம்: ஓ கடவுளே, என்னை உண்மையுள்ளவராகவும் நீதியுள்ளவராகவும் ஆக்குவீராக. என் வாழ்க்கை மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்படி. என் குடும்பமும் வருங்கால சந்ததியினரும் உமது கிருபையில் வாழட்டும், உமது சத்தியத்தில் நடக்கட்டும். ஆமென். கடைசி பைபிள் வசனத்தை வாசித்து பாருங்கள். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் வசனம் 28. ஆம், நீர் என் விளக்கை ஏற்றி வைக்கிறீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை ஒளியாக மாற்றுகிறார். பெரிய அர்த்தம், நம் வாழ்வில் இருள் இறங்கும்போது, விரக்தி, சோகம் அல்லது குழப்பத்தின் தருணங்கள், யெகோவாவே நம் விளக்கை மீண்டும் ஏற்றி வைக்கிறார். அவர் நம்முள் இருக்கும் நம்பிக்கையை உயிருடன் வைத்து நமக்கு வழி காட்டுகிறார். கடவுளின் ஒளி ஒருபோதும் அணையாது. அவர் ஒவ்வொரு இருளையும் ஒளியாக மாற்றுகிறார். ஜெபம்: ஓ யெகோவாவே, என் ஒளியும் இரட்சிப்பும், நான் இருளில் விழும்போது, நீர் என் விளக்கை மீண்டும் ஏற்றி வைப்பீர்.
உமது ஒளியால் என் இருதயத்தை நிரப்புங்கள். அதனால் நான் உமது வழியில் நடந்து மற்றவர்களுக்கு ஒளியாக இருப்பேன். ஆமென். ஜெபிப்போம். ஓ அன்னை மரியாளே, ஓ என் மறைந்த தந்தை பிஷப் பொதுவேல், ஓ திருச்சபை மன்னர் சார்லஸ் மூன்று, ஓ போப் லியோ 14ஆம், இன்று அக்டோபர். இது 2025ஆம் ஆண்டின் 10வது மாதம், தீபாவளிக்கான பிரார்த்தனை. ஓ ஒளியின் ஆண்டவரே, இந்த தீபாவளியில், உலகம் முழுவதும் விளக்குகளால் எரியும் போது, எங்கள் வாழ்க்கையை உமது அன்பு மற்றும் அமைதியின் ஒளியால் நிரப்பும்படி நாங்கள் உம்மை வேண்டுகிறோம். ஓ ஆண்டவரே, எங்கள் இதயங்களிலிருந்து இருளை, பொறாமை, சுயநலம் மற்றும் வெறுப்பை அகற்றி, எங்களுக்குள் அன்பு, கருணை மற்றும் மன்னிப்பு என்ற விளக்குகளை எரிய வைக்கவும். எங்கள் வீடுகளில் மகிழ்ச்சி, எங்கள் குடும்பங்களில் ஒற்றுமை, உங்கள் ஒளி எங்கள் சமூகம் முழுவதும் தொடர்ந்து பரவட்டும். ஒவ்வொரு விளக்கும் இருளை அகற்றுவது போல, எங்கள் வாழ்க்கையும் உமது அன்பின் ஒளியால் நிரப்பப்படட்டும். உங்கள் கிருபையின் மூலம், நாங்கள் மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்போம். உங்கள் பிரசன்னத்தின் ஒளி ஒவ்வொரு இதயத்திலும் பிரகாசிப்போம். ஆண்டவரே, இந்த தீபாவளியை வெறும் வெளிப்புற ஒளிகளின் பண்டிகையாக இல்லாமல், ஆன்மாவின் ஒளியின் கொண்டாட்டமாக ஆக்குங்கள். ஆமென். செய்தி: தீபாவளி என்பது வெறும் விளக்குகளைப் பற்றியது அல்ல, இதயங்களில் ஒளியை பரப்புவதற்கான பிரார்த்தனை. அன்பு மற்றும் மன்னிப்பு என்ற தீபம் எரியும் இடத்தில், கடவுளின் உண்மையான தீபாவளி இருக்கிறது. மெழுகுவர்த்தி.